ஒரு மரக்கிளையில் அமர்ந்திருந்த ஒரு கருப்பு காகம் சோர்வாகவும் தாகமாகவும் தெரிகிறது. அது வானம் முழுவதும் பறக்கத் தொடங்கியது. கீழே பார்த்து தரையை ஆராய்ந்தது. காகம் கீழே ஒரு பானையை கண்டுபிடித்து பானையை நோக்கி பாய்ந்தது. அது பானையின் உள்ளே எட்டிப் பார்த்தது. பானையின் அடிப்பகுதியில் சிறிது தண்ணீர் இருப்பதைக் கண்டது. காகம் தனது அலகால் தண்ணீரை அடைய முயற்சிக்கிறது. அது தண்ணீரை அடைய முடியவில்லை. ஒரு கணம் விரக்தியடைந்தது. காகம் இடைநிறுத்தி யோசிக்கத் தொடங்கியது. காகம் தரையில் சுற்றிப் பார்த்து அருகில் பல சிறிய கூழாங்கற்களைக் கவனித்தது. அதன் கண்களில் ஒரு யோசனையின் தீப்பொறி தோன்றுகிறது. காகத்திற்கு ஒரு யோசனை வருகிறது. காகம் தனது அலகில் ஒரு கூழாங்கல்லை எடுத்து பானையில் போடுகிறது. பானையில் உள்ள தண்ணீர் சற்று உயர்கிறது. காகம் மற்றொரு கூழாங்கல்லை எடுத்து அந்தக் கூழாங்கல்லையும் பானையில் போடுகிறது. தண்ணீர் இன்னும் கொஞ்சம் உயர்கிறது. காகம் கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து பானையில் போடுவதைத் தொடர்கிறது. ஒவ்வொரு கூழாங்கல்லுடனும் பானையில் உள்ள நீர்மட்டம் உயர்கிறது. தண்ணீர் இறுதியாக பானையின் உச்சியை அடைகிறது. காகம் குனிந்து தண்ணீரை குடித்து தாகத்தை தணிக்கிறது. காகம் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் தெரிகிறது. அது தன் சிறகுகளை விரித்து வானத்தில் பறக்கிறது. கதையின் நீதி: நீங்கள் புத்திசாலித்தனமாக நினைத்தால் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும். விட்டுவிடாதீர்கள்.